Welcome Chris land promoter. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனையும் ஒரு ரெண்டு சென்ட் வீட்டு மனையும் ரெண்டு வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நல்ல பாத வசதி, பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது பாருங்கள். வீட்டு மண்ணாக தான் இருக்குது உங்களுக்கு. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வடக்கை பார்த்த வீட்டு மனை. நம்ம ஹெல்மெட் வச்சுருக்கிறது இன்றைக்கி விட்டு விட்டு மழை பெஞ்சிட்ருக்கு. அதனாலையும் நம்ம சேஃப்டியாக இருக்கணும். பைக்கில் போகும்போது ஹெல்மெட் வச்சுட்டு நம்ம சேஃப்டியாக போகணும். நமக்கு ஒரு பாதுகாப்பு. அதை நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நம்ம சொல்கிறது, நம்ம நீங்கள் எல்லோரும் சேஃப்டியாக ஹெல்மெட் வச்சுட்டு போங்க. அதான் நம்ம ஒரு நல்ல காரியம் சொல்லி கொடுக்குறது நம்ம தெரிஞ்சவங்களுக்கு. எப்போனாலும் நீங்கள் தலையில் சேஃப்டி ஹெல்மெட் வச்சுருந்தீங்கன்னா நமக்கு நல்லது, பாதுகாப்பு, நம்ம குடும்பங்களுக்கு நம்ம பாதுகாப்பு. நம்ம சேஃப்டியாக இருக்கும்போது நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கும் உங்களுக்கு. வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். பக்கத்துலேயே போஸ்ட் இருக்குது, போஸ்ட் இருக்குது. வீடு கட்ட சூப்பரான இடம் என்ன இருக்குது பார்த்தீங்களா? இந்த இருக்கிற செடி நிற்கி பாருங்கள். இந்த இடம் தான் அஞ்சு சென்ட் வீட்டு மனை. ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து அஞ்சு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. பக்கத்தில் என்ன எல்லாம் காட்டுறோம் பாருங்கள். எல்லாம் பிளாட்டுகள், வீடுகள், ரோடு. ஆனால் அதில் இருக்குது தார் ரோடு, பஸ்ஸு போகக்கூடிய ரோடு தான் அது பார்த்தீங்களா? அதில் வீடு இருக்குது, பாதை என்ன இருக்குது உங்களுக்கு, நல்ல பெரிய பாதை, பதினாறு அடி பாதை வச்சுருக்காங்க. ரெண்டு சென்ட் தனியாக ஒரு பிளாட் இருக்குது. அது உங்களுக்கு ஒரு ஒரு சென்ட்டு வந்து அவங்க ஆறு லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. ரெண்டு சென்ட் இருக்கிறதுனால ஆறு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. இன்னும் இது வந்து உங்களுக்கு அஞ்சு சென்ட் வீட்டு மனை. பக்கத்தில் போஸ்ட் இருக்குது. இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா? பின்னாடி வீடுகளெல்லாம் ஏகப்பட்ட வீடுகள் இருக்குது. ஒரு சென்ட்டு அஞ்சு சென்ட் வீட்டு மனை வந்து ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. பக்கத்தில் எல்லாமே மாமரங்களெல்லாம் வச்சு பார்த்தீங்களா, ஃபென்சிங் போட்டு மாமரம், பலாமரம் எல்லாமே, நெல்லிக்காய் மரம் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு அது செம்மண் தரை தான். தரையை நீங்கள் பார்க்கும்போது என்ன தெரியும் பாருங்கள், செம்மண், நல்ல தண்ணி செழிப்புள்ள இடம். வாங்கி போட்டால் பக்கத்து பின்னாடியும் வீடுகள் தான் இருக்குது. இந்த பிளாட்டுக்கு பேக்கில் நீங்கள் பார்க்கும்போது நான் வீடு தெரியும் பாருங்கள். பேக்கிலையும் வீடு தான் இருக்குது. சைடில் அங்கே தள்ளி போனாலும் வீடுகள் தான். இந்த லேண்டு நல்ல லேண்டு, வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வீடியோ பாருங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் இடம் வாங்கணும், நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்ல வீட்டு மனை வாங்கி போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்தீங்களா, எல்லாம் வீடுகள் தான். நான் தெரியும் பாருங்கள், வீடு நான் காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே வீடு, போஸ்ட்டு, இடம் என்ன இருக்குது உங்களுக்கு. அஞ்சு சென்ட் வடக்க பார்த்து வீடு போட சூப்பரான இடம் பாருங்கள். ரோடு எல்லாமே இருக்குது. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீட்டு மனைகள் வாங்கி போடணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த கிறிஸ்லேண்ட் ப்ரொமோட்டருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் சூப்பரான வீட்டு மனைகளெல்லாம் நம்மகிட்ட இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸில் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு பார்த்து அழகான வீட்டு மனை நம்ம வாங்கி தரலாம்.
ரெண்டு சென்டில் ஒரு வீட்டு மனை, அஞ்சு சென்டில் ஒரு வீட்டு மனை, ரெண்டு பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. இந்த லொக்கேஷன் இது நம்ம எந்த ஏரியா நீங்கள் பார்க்கும்போது இந்த பக்கம் போனால் N G O காலனி இருக்குது, இந்த பக்கம் போனால் முகிலன் விளை, இந்த பக்கம் போயாச்சுன்னா உங்களுக்கு பறக்கை, அப்புறம் வண்டி குடியிருப்பு, சிடிஎம்புரம் எல்லாமே பக்கத்து ஊர்கள் தான். பார்த்தீங்களா என்ன அழகாக தோட்டம் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். இடம் வாங்கி வாழை மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. இதே பக்கத்து பிளாட்டு தான். வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பாருங்கள், நல்ல வீட்டு மனையாக வாங்கி போடணும்னு நினச்சிங்கன்னா CHRIS LAND PROMOTERுக்கு கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTERஐ நம்பிக்கையாக வாங்கணும் சொல்லி நம்பிக்கையாக வரக்கூடிய ஆளுக்கு மட்டுமே நம்ம இடம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். சும்மா எல்லா ஆளுக்கும் நம்ம ஏஜென்ட்டுக்கெல்லாம் இடம் காட்டி கொடுக்கறது இல்லை இப்போ. அதனால் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லோரும் ஹெல்மெட்டு போடுங்க, சேஃப்டியாக நம்ம இருப்போம்.